இப்போ உங்களோட அனுபவத்தில், இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுற விஷயத்தில் என்ன வேற ஸ்கேம்லாம் இப்போ போய் இப்போ கரண்டாக போயிட்டு இருக்கு?
நான் ஒரு பெரிய scam ஒன்று வந்து இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு, ஏஐ டீப் ஃபேக்ஸை யூஸ் பண்ணி. ஸோ அதில் என்னுடைய ஓரளவு தெரிஞ்ச நண்பரே ஐந்து கோடி ரூபாய் வரைக்கும் இழந்துட்டார். கொஞ்ச நாள் முன்னாடி ஆலயா மானசா இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்களத வச்சு ஒன்று வந்து நாங்களே அவங்களுக்கும் கால் பண்ணி சொன்னோம், நம்மளே அது இதெல்லாம் பண்ணோம்.
ஆமாம், அவங்களோட
இப்போ அது கொஞ்சம் ஆலயா மானசா அப்படிங்கிறது ஒரு தமிழ்நாட்டுக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ முகேஷ் அம்பானி, இவர் அர்னாப் கோஸ்வாமி அந்த வீடியோக்களை வச்சு அவங்க வந்து சொல்றாட்டம், இந்த மாதிரி ஒரு ஆப் இருக்கு, அந்த ஆப் வந்துட்டு இந்தியாவுக்கு மட்டும் எக்ஸஸ் கொடுத்துருக்காங்க, எலான் மஸ்க்கு முகேஷ் அம்பானிலாம் அதை வச்சு நிறைய பணம் சம்பாதிக்கிறாங்க, அந்த ஆப்பை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா வேகமாக பணக்காரராயிடலாம், நீங்கள் வேணும்னா நான் சொல்கிறது நம்பலைன்னா நம்ம ஷோவில் ஸ்பெஷலாக முகேஷ் அம்பானியை பேட்டி எடுத்திருக்கோம் அப்படின்ட்டு. இது வந்து இவருடைய கோஸ்வாமியினுடைய அர்னாப் கோஸ்வாமியினுடைய டீப்ஃபேக் இது. பட் இப்போ வாய்ஸ் எல்லாம் பக்காவாக இருக்குது, முகேஷ் அம்பானி வாய்ஸோட பக்காவாக இருக்குது. அந்த ஆப் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அது வந்து காட்டும், இந்த ஏஐ வந்துட்டு இந்த ஸ்டாக் மேலே தான் போகுது, அந்த ஸ்டாக் டேட்டா எல்லாம் ஓரளவு கரெக்டாக இருக்கும். நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்ல போட்டிருக்கேன்னு அதே ஒரு ஷெல் ஸ்டாக்ஸ் மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கோம், அதில் போடும். ஒரு நாலு நாள் கழிச்சு செக் பண்ணிங்கன்னா உங்கள் பணம் ஒரு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா ஆகிட்டு இருக்கும். எல்லாமே நம்பர்ஸு. இப்போ நான் சொல்றது எல்லாமே நம்பர்ஸில்.
ஆனால் வந்து
பணம் ஒரு லட்ச ரூபா உண்மையாக ஒருத்தர் அக்கௌண்ட்டுக்கு போயிடுச்சு, ஆனால் இந்த ஆப்ல அது பத்து லட்சம்னு காட்டும்.
இப்படி வந்து அஞ்சு கோடி இழந்திருக்காரு அவரு.
அவர் அப்படியே நம்பி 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 அஞ்சு கோடி ரூபா இருக்கு.
ஓ,
இப்போ அந்த பணத்தை நீங்க வந்து சைபர் கிரைம் போலீஸ் கிட்ட போனீங்கன்னா எதுல இந்த கேஸை ஃபைல் பண்ணணுன்னே கிரைம் போலீஸுக்கு தெரியாது. என்ன அவங்க முதல்ல ஷாக் ஆயிடுவாங்க, அஞ்சு கோடியா, சுச்சோ, சரி வாங்க கேஸ் எடுத்து அவங்க இனிமேல் தான் அனாலிசிஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஏஐயோட பிரச்சனை என்னன்னா, அந்த டீப் ஃபேக் வீடியோ இருக்குல்ல, ஆல்மோஸ்ட் ஃப்ளாலஸாக இருக்கு.
ம்
அது எப்படி ஒரு சாதாரண மனுஷன் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அவன் என்ன பண்ண முடியும்? நம்ம தானே செய்வான்.
வேலிடான கொஸ்டின். ஏஐக்கு என்ன சொல்றோம், ரெகுலேட் பண்ணுங்க. சில விஷயங்களை நமக்கான நமக்கு அதை அதை வந்து கண்டுபிடிக்க முடி முடியல அப்படின்னா அனுமதிக்காதீங்க. இல்லைன்னா இப்போ இது என்டர்டெயின்மெண்ட் பர்பஸ்க்காகனா லைசன்ஸ் பண்ணுங்க. அப்போ நம்ம அந்த டெக்னாலஜியை மிஸ்யூஸ் பண்றதை தடுக்கலாம். இவங்க திறந்து விட்டுட்டாங்க,
ஒரு காமன் மேனுக்கும் அந்த டெக்னாலஜி
காமன் மேனுக்கு திறந்து விட்டாங்க. காமன் மேனாலே ஃபேஸ் ஸ்வாப்பை ஈஸியாக பண்ண முடியுது. நாளைக்கு ஒரு எலெக்ஷன் டைம்ல ஒரு க ஒரு கலவரம், மத கலவரமோ சாதி கலவரமோ பண்ணா என்ன பண்ணுவீங்க?
பண்ண முடியும் தானே?
பண்ண முடியுமா முடியாதா?
முடியும் முடியும்.
அது பண்றதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஒரு நூறு ரூபா இருநூறு ரூபாயில அதை பண்ண முடியுமா முடியாதா?
இல்லை, இப்போ இப்போ வந்து சில மகாராஷ்டிரா எலெக்ஷனில் கூட வந்து அதை ட்ரை பண்ணாங்க.
டீபேக் வந்துருச்சுல. அதாவது எவ்வளவு சீப்பா பண்ண முடியும்?
எவ்வளோ வேகமாக பரவ வைக்க முடியும் இன்னைக்கு வாட்ஸ்அப் வித் ஃபேஸ்புக்கில். அப்போ இது இந்த ஆபத்தை யார் பேசுறது?
சைபர் கிரைமை பற்றி பேசணும். சைபர் சைக்காலஜி தான் உங்களோட மெயின் ஏரியான்னு சொல்றீங்க. அது ஏன் அதை அதை பற்றி சொல்ல முடியுமா?
நம்ம எல்லாரும் பேசுகிறோம், நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் பேசுறீங்க, அதே வேலையை தான் நீங்கள் ஃபேஸ்புக்லேயும் போய் பண்ணுறீங்க. எல்லாம் நண்பர்களோட ஜாலியாக பேசுறீங்க, இது ஒரு கனெக்ஷன். இப்போ நீங்கள் இங்கே ஃபேஸ்புக் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட போய் ஒரு ஒரு இடத்துல கூடி அரட்டை அடிக்கிறதுக்கும் நீங்கள் ஒரு வாட்ஸ்அப்புக்குள்ளேயோ இல்லை ஃபேஸ்புக்குள்ளேயோ அரட்டை அடிக்கிறதுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கா?
இல்லை.
கிடையாது.
ம்.
ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன்று தான்.
சரி.
ஆனால் சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கு. நமக்கே தெரியாம நம்ம பல விஷயங்களை தப்பாக புரிஞ்சுக்க ஆரம்பிக்கும். நீங்க திட்டிருக்க மாட்டீங்க, மேபி உங்க சபார்டினேட்டுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கீங்க, அது நார்மலான மெசேஜா இருக்கலாம், அவர் அதை நீங்க திட்டினதா எடுத்துக்கலாம்.
ம்.
இப்படி எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்ட உளவியல் சிக்கல்கள் இருக்கு இல்லையா, அது அதிகமாக ஆரம்பிச்சது.
ஆயிருக்கு.
இப்போ ஆயிடுச்சு, ஆகிட்டு இருக்கு.
ம். ம்.
ரெண்டாவது, அவை எல்லாமே ஒரு பலமான உளவியல் ஆய்வுகள் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டது. ஒருத்தர் உளவியல் ஆராய்ச்சி பண்றவர், அவர் வந்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறார். ஆஹ் என்னன்னா பாசிட்டிவா இம்பேக்ட் பண்ணி ஒருத்தருடைய பிஹேவியரை நான் சேஞ்ச் பண்ண முடியும்னு கண்டுபிடிக்கிறார். அவர் வந்து கிளாஸ் எடுக்கிறார். அந்த கிளாஸ்ல மாணவர் தான் முதல்ல மார்க் ஜுக்கர்பர்க், பின்னாடி இன்ஸ்டாகிராமினுடைய
பாசிட்டிவாக எப்படி சொல்றீங்க? பாசிட்டிவ்
பாசிட்டிவ்னா இப்ப உங்களை ஒரு குறிப்பிட்ட உங்களை பிஹேவ் பண்ண என்னால வைக்க முடியும் உளவியல்.
ஒரு டா ஒரு டாகுக்கு வந்து பழக்கிறாங்கல்ல, ஒரு
அதே நேரத்துல அதனுடைய இம்ப்ளிகேஷன் பாருங்க, என்னால ஒரு சில உளவியல் உதவிகள் மூலியமா அவரை கன்னத்துல அடைய அடிக்க வைக்க முடியும், ஒரு ஒரு ஆக்ஷனை உங்களை எடுக்க வைக்க முடியும் சில உளவியல் யுக்திகளை பயன்படுத்தினால் அப்படின்னு அவர் வந்து கண்டுபிடிக்கிறார். பட் அந்த வகுப்புல இருந்து உருவானது தான் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லாம். அது உருவாக்குறதுலயே உங்களை அடிக்ட் பண்ண முடியும். அது உருவாக்கப்பட்டதே அப்படிதான். உங்களால ஃபேஸ்புக் நினைச்சா ஒரு பொருளை, உங்களுக்கு தேவையில்லாத ஒரு பொருளை வாங்க வைக்க முடியும், தேவையில்லாத ஒரு கடனை வாங்க வைக்க முடியும்,
ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை வெறுக்க வைக்க முடியும், இல்லை ஒரு விரும்ப வைக்கவும் முடியும்.
வெறுக்க வைக்க முடியும், விரும்ப வைக்கவும் முடியும். இதை இந்த உளவியலையே தான் சைபர் கிரிமினல்களும் பயன்படுத்துறாங்க. அதனாலதான் அவங்களால உங்களை ஒரு லிங்கை கிளிக் பண்ணி ஓடிபி என்டர் பண்ண வைக்க முடியும். நான் ஒரு வாட்டி வந்துட்டு என்ன பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா, பயங்கரமா சாப் சாப்பிடுவேன், பேங்க்ல அக்கோ பணம் கம்மியாயிட்டே இருக்கு. இது ஒரு வாட்டி வந்து ஸ்டடி பண்ணிட்டு இருக்க நல்லா தெரிஞ்சிருச்சு. ஃபுட்டு ஆர்டர் பண்றதுல தான் எனக்கு வந்து அதிகமான பணம் செலவாகுது. நான் வந்து உட்காந்து நோட் பண்றேன் எங்கெல்லாம் பணம் போகுது. ஸோ ஃபுட்டு ஆர்டர் பண்றதுல செலவாகுது. ஆனால் நான் ஏன் ஃபுட்டு ஆர்டர் பண்றேன்? நம்ம வீட்லயே சமைக்கிறோம். அப்போ அந்த மாசமும் ஃபுட்டு ஆர்டர் பண்றேன். இப்போ நான் நானே சரி இது என்னதான் பண்றது, நமக்கே என்ன நடக்குது கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம் அப்படின்னு யோசிச்சு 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 பார்த்தம்போது ரெண்டு விஷயம் உறுதியாக நடக்குது. என்னன்னா, ஒன், ரீல்ஸ்ல அதிகமான ஃபுட்டு ரிலேட்டட் வந்துகிட்டே இருக்கு, நான் ட்ரிகர் ஆகி ஆர்டர் பண்றேன். இன்னொன்று, எந்த மொமெண்ட்ல ட்ரிகர் ஆறேன் அப்படின்னு பார்த்தா, ரீல்ஸ்ல நிறைய வந்துட்டு ஒரு ஒரு விதமான இந்த கிரிஞ்ச் கண்டென்ட் இருக்கு இல்லையா, இது நிறைய பார்த்து பார்க்கும் போதுட்டு என்னுடைய எமோஷனல் லெவல் அஃபெக்ட் ஆகுது. இதை அஃபெக்ட் பண்ணும் போதெல்லாம் எனக்கு ஃபுட் ஆர்டர் வந்ததுன்னா நான் இம்மீடியட்டாக ஆர்டர் பண்ணுறேன். சரி, இது ஒரு சிம்பிள் அல்கோ அல்காரிதமிக். ஆர் ஒரு உங்களுடைய ஒரு ஃப்ரெண்டு வந்து ஒரு ட்ராவல் ஃபாரின்ல இருக்காரு, உங்கள் ஃப்ரெண்டு வந்துட்டு ஒரு புது கார், புது வீடு இப்படியே வந்துக்கிட்டே இருக்கு, புது வேலை இப்படியே வந்துக்கிட்டே இருக்கும்போது you get frustrated.
ஃபாரின்
இந்த ஃப்ரஸ்ட்ரேட்டடில் உங்களை ஆக்சுவலாக சில டெசிஷன்ஸ் என்னால் எடுக்க வைக்க முடியும். அதுதான் பார்த்தீங்கன்னா இவங்க ஏன் அந்த ஃபுட் வீலாகர்ஸ் ஹிட் ஆகிறதுக்கான மெயின் சைக்கலாஜிக்கல் இதுதான். என்னன்னா நம்ம ஃப்ரஸ்ட்ரேட் ஆகும்போதெல்லாம் நம்ம மூளைக்கு வந்துட்டு நம்ம உடம்பு வந்து ஒரு சர்வைவல் மெஷின். நம்ம ஃப்ரஸ்ட்ரேட் ஆனோம்னா மூளை வந்து சிக்னல் கொடுக்கும், இவன் ஃப்ரஸ்ட்ரேட் ஆகுறான், இவனை ஆக்க விடாமல் பண்ண. அதுக்கு தெரிஞ்ச பேசிக் அல்காரிதம் ரெண்டு தான், ஒன்று ஃபுட்டு, இன்னொன்று செக்ஸ். இது ரெண்டுமே நம்மளுடைய ஆதி மனிதர்களுடைய அடிப்படை எமோஷனல் உணர்ச்சி. நமக்கு நம்ம இருக்கிறது என்னன்னா
ஏன் ஃபர்ஸ்ட் ஆகக்கூடாதுன்னு நினைக்குது?
என்ன
ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்தால் என்ன ஆகும் உடம்புக்கு?
இப்போ ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்த உடனே என்ன ஆகும்னா நம்மை நம்ம உடம்ப வந்து நம்ம கேர் பண்ணிக்க மாட்டோம். மூளை வந்துட்டு ஏன்னா நீங்க ஃப்ரஸ்ட்ரேட் ஆகுறீங்க, ஒழுங்கா வேலை பண்ண முடியாது, ஒழுங்கா சாப்பிட மாட்டீங்க. ஸோ மூளைக்கு அது சிக்னல் என்ன போகுதுன்னா, இவன் ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிட்டா மூளையினுடைய அடிப்படை சிக்னல் என்னன்னா இவனை ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிடும். ஏன்னா இவன் அதுக்கப்புறம் நம்மள பார்த்துக்க மாட்டான், ஒரு சர்வைவல் மெஷின், இவன் நம்மள பார்த்துக்க மாட்டான்.
உடம்பு. ம் ம்
அதனால தான் நீங்கள் இன் இன்னைக்கு தேதியில இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா செக்ஸ் கண்டென்ட்டும் நியூஸ்லேயே கூட பார்த்தீங்கன்னா இந்த கள்ள தொடர்பு நியூஸ் போட்டிங்கன்னா வியூஸ் பிச்சுக்கிட்டு போகும்.
நிறைய பேர் பார்க்க.
ஏன்னா இது எல்லாமே இன்னைக்கு நம்ம எல்லாருமே ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டட் கம்பேரிசன் வேர்ல்டில் இருக்கும். நமக்கு வந்து நமக்கு நம்ம சம்பளத்துக்கு தேவையான விஷயங்கள் வந்தா கூட இந்த சொசைட்டி வந்துட்டு அவங்க மார்க்கெட் வந்து செட் பண்ணிக்கிட்டே போறாங்க. நமக்கு பணம் வந்துருச்சு, கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணோம், ஸ்கூல் ஃபீஸ் கட்டிட்டோம், நிம்மதியாக உட்காரலாம் அப்படிலாம் கிடையாது. இல்லை ஏதோ ஒன்று நமக்கு குறையாவே இருக்கு, நமக்கு அப்படி வீடு அப்படி இல்லை. இதை வந்து உங்களுக்கு சோஷியல் மீடியா வந்து இந்த ஸ்டாண்டர்ட்ஸை மாற்றிக்கிட்டே இருக்கு. ஸோ நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக பிரெயின் கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஸோ நம்ம எப்பவுமே ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும், நமக்கு ஏதோ ஒன்று கிடைக்காமே இருக்கு.
ஆனால் இந்த மனித மனித சமூகம் இதுக்கு முன்னாடி அப்படி இருந்தது இருந்தது கிடையாது இல்லை.
இவ்வளோ இருந்தது கிடையாது, இவ்வளோ கம்பேரிசன்ஸ்க்கான ஆப்ஷன் கிடையாது.
குறைஞ்சபட்சம் பக்கத்து வீட்டுக்காரன் பக்கத்து.
அதிகபட்சமாக உங்களுக்கு சின்ன சொசைட்டி தானே.
ம்
இன்னொன்னு, அப்படி நீங்க ஆசைப்பட்டா கூட சந்தையில் அவ்வளவு உற்பத்தி இல்லையே.
ம்
நீங்க அந்த அதிகபட்சமா நீங்க ஒரு மாருதி கார் தான் இருந்தது, கார் வேணும்னு நினைக்கலாம். பட் ஒன்ஸ் கார் வாங்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு கம்பேரிசன்ஸ்க்கு எதுவுமே இல்லை. இன்னைக்கு நீங்க கார் வாங்கணும்னு நினைக்கிறது ஒரு கம்பேரிசன்னா, நீங்க அந்த காரை வாங்கிட்டா கூட அதோட பெட்டர் கார் பெட்டர் கார்னு இருந்துகிட்டே இருக்குல்ல.
ம்
உங்களுக்கு கம்பேரிசன் இங்க எண்டே ஆகல, அன்னைக்கு எண்ட் ஆயிடும். நீங்க அடுத்து ஒரு மாருதியில புது மாடல் போடுற வரைக்கும் உங்களுக்கு கம்பேரிசனுக்கே எதுவும் கிடையாது.
அட்லீஸ்ட் வந்து மாருதி விட்டால் நான் பிஎம்டபிள்யூ பெரிய, அது எனக்கு எட்டாவது உயரத்தில் இருக்குது, அதனால் அதுக்கு அதை பற்றி நான் ஆசைப்பட மாட்டேன்.
எட்டாவது உயரத்துல இருக்குன்னு தெரியும். ஆமா, இங்க என்னன்னா எல்லாமே ஒரு எட்டு உயரத்துல இருக்கிற மாதிரியே வேற அவங்க அதையும் செட் பண்ணிடுவாங்க. இல்ல நம்ம இது அதனாலதான் இன்னைக்கு லக்கி பாஸ்கர் வந்து உங்களுக்கு ஹிட் ஆகுது. நீங்க எல்லாமே பாருங்க, ஒண்ணுத்துக்கு ஒண்ணு தொடர்புடையது. நீங்க வந்து என்கிட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி லக்கி பாஸ்கர் எடுத்தீங்கன்னா ஃபிளாப் ஆகிருக்கும்.
ஏன்னா அன்னைக்கு ஒரு எத்திக்ஸ் பேசினாங்க, நமக்கு பணம் தேவைதான், ஆனா அந்த பணத்தை வந்து இப்படிதான் வரணும். அட்லீஸ்ட் அவங்க அதி
நியாயமான இல்லை, அவர் மூட்டை தூக்குவார், கார் ஓட்டுவார்,
அன்னைக்கு அதிகபட்சமான அன்எத்திக்கல் ஆசை என்ன தெரியுமா? லாட்ரி சீட்டு தான். அவங்க வந்து மீதி முறையில தப்புன்றத அன்னைக்கு வந்து எத்திக்கலா அந்த ஸ்டாண்டர்ட் இருக்கும்.
படங்கள்.
இது இது தப்பு, இவ்வளவு மேல பண்ண. இன்னைக்கு வந்துட்டு என்னன்னா ஏதாவது ஒண்ணு பண்ணு, பொசஷன் தான் இன்னைக்கு மெயின். நீ என்ன கார் வச்சுக்கிட்டு இருக்கான்றது தான் மெயின். அந்த பணம் அன்எத்திக்கலா வந்ததான்றது பிரச்சனையே கிடையாது.
அப்படி மைண்ட் மாறிடுச்சா?
மைண்ட் மாறிடுச்சு.
ஓகே, மக்களோட மனநிலை தான் படங்கள்.
சார் நான் இப்படியே சொல்றேன், இந்த டிஸ்கஷன் யாருமே பண்ணல. லக்கி பாஸ்கர் வந்ததுக்கு முன்னாடி ஒரு படம் தமிழ்ல வந்தது, பிரதர்ன்னு நினைக்கிறேன். அந்த படம் அந்த படம் வந்து ஓகே, கொஞ்சம் மேக்கிங்ல பிரச்சனை இருக்கு, அது போலன்றதை விட்டுரும். ஆனா அந்த படம் வேற ஒண்ணு பேசுச்சு. அந்த ஹீரோ ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் ஹீரோ. அந்த படத்தை பார்க்குற எல்லாருமே, என் கூட உட்காந்துட்டு இருக்கிற எல்லாருமே சொன்னாங்க, நான் சொல்றேன் அவன் கரெக்டா தானே பண்றான். எல்லாரும் சொல்றாங்க இல்ல இரு இரிட்டேஷனா இருக்குன்றாங்க. ஒருத்தன் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கிறது வந்து இன்னைக்கு இரிட்டேஷன் ஆயிடுச்சு எல்லாருக்கும்.
ஓ,
ஏன் நீ வளைஞ்சு போ, ஃபிளெக்சிபிளா போ, நீ ஏன் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கேன்னு கேக்குறாங்க. ஆக்சுவலா அந்த டிஸ்கஷன் நம்ம அந்த இதுல நடந்திருக்கணும். நான் மேக்கிங்ல விட்டுருங்க, மேக்கிங் ரைட்டிங்ல Lucky Baskhar best, Brother film சின்னது.
அது கண்டென்ட் இல்லை இல்லை அந்த ஆனால்
ஆனா கண்டென்ட்ல பிரதர் வந்து முக்கியமானது வைக்கிறான். அவன் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு வைக்கிறான்.
ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு உண்மைன்னு வச்சுக்கலாமா?
அவன் கிட்டத்தட்ட அவன் அப்படிதான் இருக்கான். அவன் வந்து உண்மை இது இது இந்த இந்த மாடிக்கு இதுதானே ரூல்ஸ், கவர்மெண்ட் ரூல்ஸ், அது நீங்க ஃபாலோ பண்ணல நான் அவங்க மேல கம்ப்ளைண்ட் பண்றேன்றான் அந்த ஹீரோ.
ம்.
நீங்க ஒரு கலெக்டர் தானே, இவங்களுக்கு நல்லது பண்ண தானே, அதுக்கு தானே நீங்க இருக்கீங்க, அதை நீங்க பண்ணல நான் பண்ண வைக்கிறேன்றான். அவன் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா தான் பேசுறான் எல்லாத்தையுமே. அவன் பேசுறது கரெக்ட்.
இல்லை, பார்த்தவங்க ரெண்டு பேரும் பாராட்டியாச்சும் சொல்லியிருக்காங்க, நல்ல கண்டென்ட், படம் சரியில்லை எடு.
நீங்க அதெல்லாம் பரவாயில்ல, ஹீரோ நல்லவன் யாருமே சொல்லியே.
ஓ,
இப்படி கூட இருக்கலாம், அந்த ஹீரோ ஒரு நல்லவனை காட்டியிருக்காங்க, இவ டேரக்டருக்கு சரியா எழுத தெரியலன்னு கூட சொல்லி அவனை மொத்தமா அந்த டாபிக்கே அவங்க பேசல. பட் அதே லக்கி பாஸ்கர்ல மேக்கிங்கை பத்தி ரைட்டிங்கை பத்தி எத்தனை பேர் பேசுறாங்க. ஆனா அவ ஆண்டனி மாதிரி எனக்கு ஒருத்தர் வேணும், ஆண்டனி எங்க நேர்மையாவா இருக்காரு. நீங்க முன்ன வந்துட்டு அந்த மாதிரி ஒரு விஷயத்த நான் அட்லீஸ்ட் நான் சொல்றேன், நான் படிச்சு வர டைம்ல கூட அந்த மாதிரி ஒரு விஷயத்தை யாருமே பேச மாட்டோம் ஃபேமிலியில. அந்த மாதிரி நீங்க ஃபேமிலியில போயிட்டு நான் இப்படி ஒரு பணத்தை சம்பாதிக்க போறேன்னு சொன்னா எல்லாரும் திட்டுவாங்க, அட்லீஸ்ட் வார்ன் பண்ணுவாங்க, நமக்கு வேண்டாம், நம்ம எல்லாம் அப் அன்னைக்கு அந்த ஒரு இதை எத்திக்கலி கரப்டட்னா கூட நம்ம போனா மாட்டிப்போம் அப்படிங்கிற. இப்ப அதெல்லாம் கிடையாது, என்ன வேணா பண்ணு, மாட்டிக்கிட்டா கூட பரவாயில்லன்ற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க.
இது வந்து அங்கே சைபர் பிஹேவியர்ல தான் அந்த இது வருதுங்கிறீங்களா? அதுக்கான
இல்ல சைபர் ஒரு ரோல் பிளே பண்ணுது, மொத்தத்தையும் சைபர் மேல நம்ம போட்டக்கூடாது. சரி, இது எப்படி தெரியுங்களா, சைபர் ஒரு கண்ணாடி மாதிரி தான். அது வந்துட்டு இங்க இருக்கிறத மேக்னிஃபை பண்ணிடும். அது மேக்னிஃபை பண்றதுனால ஒரு எஃபெக்ட் வரும். இங்க ஒரு சின்ன ஒரு அன்எத்திக்கல் வர்றதை சைபர் பூதம் பண்ணி விட்டுரும்.
சின்னதாக ஒரு டாக்ஸ் எவிஷனை வந்து.
இதை வந்துட்டு பெருசு பண்ணி அதை நார்மலைஸ் பண்ணி விட்டுரும். அங்க நார்மலைஸ் ஆகுற விஷயம் இங்க வந்து இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணி விடும். ஸோ இது இப்படிதான் சைக்கிள்ல நடந்துகிட்டே இருக்கும்.